பெரும்பூர் பகுதியில் கழகத்தினுடைய பொறுப்பை ஏற்று ஒன்றிய கழக செயலாளராக அயராது உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய என்னரும் நண்பர் சரவணன் அவர்களே, இந்த பஞ்சாயத்தினுடைய தலைவர் அருமை நண்பர் ராதா ராதா அவர்களே, வேலூர் மாநகராட்சியினுடைய துணை மேயர் நண்பர் சுனில் அவர்களே, மற்றும் ஒன்றிய ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் வேல்முருகன் அவர்களே, முன்னாள் பஞ்சாயத்தினுடைய தலைவர் வெங்கடேசன் அவர்களே, மற்றும் இருக்கக்கூடிய கிராமத்து பெரியவர்களே, அரசு அலுவலர்களே, இங்கே குடிமேற்கக்கூடிய பெரியவர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உங்களையெல்லாம் இந்த கொட்டுகிற வெயிலில் பார்க்கிற வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஆனாலும் உங்களுடைய உடல்நலத்தில் அல்லது உங்களுக்கு கஷ்டத்தை போக்குவதற்கு இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி அவர்கள் ஒரு உத்தரவு போட்டிருக்கிறார். என்ன உத்தரவு என்றால், பெரும்பகுதி பார்த்தால் பட்டா வேண்டும் என்றால் நீங்கள் போய் தாலுகா ஆபீஸில் கேட்க வேண்டும். பட்டா மாறுதல் வேண்டும் என்றால் நீங்கள் தான் தாலுகா ஆபீஸ் போக வேண்டும். கலெக்டரை வாங்க நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் வேலூருக்கு நீங்கள் தான் போக வேண்டும். ஆக எது வந்தாலும் நீங்கள் வீட்டை விட்டு போய் வேலையை விட்டு நாள் முழுவதும் காத்திருந்து ஒரு பெட்டிஷனை கொடுக்க வேண்டும். அந்த பெட்டிஷனை அவர்கள் வாங்கி வைத்துக் கொள்வார்கள். அது என்ன ஆனது என்று சில நேரங்களிலே தெரியாது. நம்முடைய கலெக்டர் மாதிரி இருக்கிற அம்மையார் அவர்கள் அதன் மீது நடவடிக்கை எடுப்பார்கள். ஆகையினாலே தளபதி அவர் சொன்னார், மக்களுக்கு மக்களுக்காகத்தான் அதிகாரிகளை தவிர அதிகாரிகளுக்காக மக்கள் அல்ல. ஆகையினால் இவன் வீட்டை விட்டு ஊரை விட்டு போய் ஒவ்வொரு ஆபீஸாக ஏறி இறங்குவதை விட எல்லா ஆபீசர்களையும் அந்த ஊருக்கே கொண்டு வந்து அவர்களை உட்கார வைத்துவிட்டு, இது எலக்ட்ரிசிட்டி போர்டு, இது ரெவன்யூ, இது பட்டா கொடுக்கிறது என்று எல்லாத்தையும் எல்லாரையும் கொண்டாந்து உட்கார வைக்கிறது.
ஆக எங்க பார்த்தா எல்லா அதிகாரியும் இருக்காங்க. இருபது இருபத்தி எட்டு அதிகாரிகள் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. பட்டா வேணுமா கொடுக்குறீங்க, உடனே அங்கேயே பார்ப்பாங்க அந்த இடம் எப்படி இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா இப்ப பட்டா கொடுத்துருவோம். இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும்னா அதையெல்லாம் கட்டி எடுத்துட்டு போயிடுவாங்க. கட்டி எடுத்துட்டு போறவங்க அது மிட்டாய் கடையில் போட மாட்டாங்க. கலெக்டர் அவர்கள் நாற்பது நாளைக்குள்ளாக அது என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லி கொள்வாங்க. ஆக இங்க கொடுக்கிற பெட்டிஷன்ல உங்களுக்கு பரிகாரம் கிடைக்கலாம் உடனே. அது அதை சட்ட நுணுக்கம் தேவைப்படுகிறது என்றால் அதுக்கு ஒரு நாற்பது நாள் எடுத்துக்கொண்டு அந்த நாற்பத்தி ஓராவது நாள் அதுக்குள்ளாக உங்களுக்கு அந்த செய்தி வந்துவிடும். இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன், நீங்க பட்டா வேணும்னு கேட்கறீங்க, வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன் அந்த இடம், உடனே அந்த இடம் என்னன்னு பார்ப்பாங்க. நீர்நிலையா, ரெவன்யூவா, மந்தவெளி புறம்போக்கா, எது என்னன்னு பார்ப்பாங்க. இதெல்லாம் அது சேரலைன்னா இங்கே பெட்டிஷன் கொடுத்துருவாங்க. அல்லது இது நீர்நிலை, இது புறம்போக்கு, மந்தவெளி அப்படின்னா அங்க என்ன நிலைமைன்னு பார்ப்பாங்க. ஒண்ணும் கிடையாது, காஞ்சி போய் உட்காந்துக்குது, அதனால உடனே பட்டா கொடுத்துடலான்னு. அதே மாதிரி படிக்கிற பிள்ளைகளுக்கு தலைவர் சொன்ன மாதிரி எங்க பையன் பொண்ணு ரெண்டும் படிக்கிறாங்க, அவங்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் கொடுக்குறேன்னாரு, எனக்கு மூணு மாசமா வரலன்னா அந்த பணத்தை கொடுத்துருவாங்க. ஆக கோரிக்கையை நீங்க கொண்டு போய் கொடுப்பதை விட உங்களுக்கு என்ன கோரிக்கை, உங்களுக்கு என்ன கோரிக்கைன்னு அதிகாரியை கேட்க வச்சிருக்காரே, அதுதான் பெருமை தளபதியுடைய. சாதாரண அதிகாரிகள் அல்ல, கலெக்டரே இப்ப நம்ம வீடு தேடி வந்து என்ன குறைன்னு கேட்கிறார். இதுதான் தளபதியினுடைய ஆட்சியில பெருமையாக இருக்கக்கூடிய ஒன்று. ஆக உங்களுக்கு நீங்கள் எங்கேயோ போய் அலையணும். ரொம்ப பேருக்கு தெரியாது, பெரியவங்களுக்கு தெரியும். நான் எழுபத்தி ஒண்ணுல எம்எல்ஏ வந்த உடனே ஒண்ணு சொன்னேன், நமக்கு பட்டா ஓணும்னா குடியாத்துக்கு போகணும். இங்கிருந்து வேலூர் சித்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து போகணும். அவ்வளோ பக்கத்தில் ஏற்ற மாட்டான் பஸ்ஸு, அங்கே போயிடும். அங்கே ஒரு பஸ்ஸை பிடிச்சி நேராக குடியாத்தத்துக்கு போகணும். நாற்பது நாற்பத்தி எட்டு கிலோ தூரம். அங்கே போய் நீங்கள் போய் தாசில்தார் இருக்காரான்னு கேட்பீங்க. இப்போ வரமாட்டார், மத்தியானம் மூணு மணிக்கு தான் வருவார். உடனே அங்கே இருக்கிற போண்டா கடை வாங்கி சொல்லிட்டு தண்ணி குழா தண்ணி குடிச்சிட்டு அங்கேயே படுத்திருந்துட்டு அவங்க வந்த உடனே அவங்ககிட்ட கொண்டு போய் கொடுத்தா பார்க்கலாம் போ அப்படின்னா வந்து தண்ணி.
உங்களுக்காக சொல்றேன், அதை நானே அதான் செய்திருக்கேன். நான் படிக்கிறப்ப காட்பாடியில் படிக்கிறப்போ ஆறாம் கிளாஸ்லேருந்து எட்டாவது வரலையும் மூணு ரூபா சம்பளம். தாசில்தார்கிட்ட ஒரு கையெழுத்து வாங்கி கொடுத்தா ஒன்னாறு ரூபா. இந்த மூணு ரூபாயே ஒன்னாறு ரூபாய் ஆக்கிறதுக்கு நாலு தூரம் காங்குபுரத்துலேருந்து நான் குடியாத்து போயிருப்பேன். அதே மாதிரி தான் ஆறாம் கிளாஸுக்கு வந்தால் ஒன்பதாவதுலேருந்து ஆறாம் கிளாஸ் ஆறு ரூபா, அது மூணு ரூபா. இப்படியெல்லாம் படித்தோம். ஆனால் நான் வந்த உடனே வெள்ளைக்காரன் காலத்தில் அப்படிதான் போயிருந்தீங்க, காங்கிரஸ்காரன் இருபது காலத்தில் அப்படிதான் குடியாத்துக்கு போனீங்க. அதுக்கப்புறம் எழுபத்தி ஒண்ணுல நான் வந்துட்டேன். அறுபத்தி ஏழு அண்ணா வந்தார், கொஞ்ச நாள் அவர் இறந்துட்டார். எழுபத்தி ஒண்ணு உடனே முதல் வேலையா குடியாத்தத்தில் இருக்கிற தாலுகா ஆபீஸ குடியாத்தம் ரோடு கொண்டு வைத்தவன் இந்த துரைமுருகன். ஆக நீங்க சைக்கிள்ல போகலாம், நடந்து போகலாம், வரலாம். அது மாதிரி மக்களுக்கு தேவையை செய்யலாம் நாங்க இதை வச்சிருக்கோம். ஆகையினால இந்த திட்டத்தை நீங்க நல்லா பயன்படுத்திக்கணும். இது உங்களுக்கு நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு வரும். இப்ப உதாரணத்துக்கு ஒரு சொல்றேன், இங்க பாருங்க, ஊரக வளர்ச்சி
நாற்பத்தோரு மனு
அது என்னது?
நாற்பத்தோரு ஊர வளர்ச்சி வீடு கேட்டு கலைஞர் கனவு இல்லத்துல
ஆ கனகர் கேட்டு நாற்பத்தி ஒண்ணு பேர் கொடுத்துருக்காங்க. வருவாய் பேரிடர் மேலாண்மை,
அது பட்டா, வருவாய்த்துறை பட்டா
வருவாய்க்கு பட்டா, பேர் மாற்றம், இது மாதிரி அதுக்கு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஆயிரம், அது மட்டும் நூத்தி எண்பத்தி அஞ்சு கோடி கொடுத்தாங்க. இந்த ஊர்ல அவ்வளவு வரலையா? நாங்கள் பேசியிருக்கோம். நான் நேற்று கூட மீட்டிங் வச்சு பேசுகிறேன் தலைவர். நாங்கெல்லாம் சொல்லிட்டோம், மந்திரிமார்கள் அஞ்சு பேர் இருந்தோம், எல்லாம் சொல்லிட்டோம், நீங்கள் மிச்சத்தை கொடுத்தாதான் சரியா இருக்கும் சொன்னோம். விரைவில் வராதவர்களுக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் வந்து சேரும். இது உறுதி, உறுதி, உறுதி. மருத்துவர் மக்கள் நல்வாழ்வு, அது வந்து
C M health comprehensive health insurance card கேட்டு
அதான் எரிசக்தி துறை இபி நாலு
இபி நேம் டிரான்ஸ்ஃபர். அதுல இன்னைக்கு ரெண்டு பேருக்கு இப்போ ஆர்டர் ரெடி பண்ணிருக்கோம்.
அப்படியா பாருங்க. வரி இப்ப எரிசக்தி எலக்ட்ரிசிட்டி போர்டில் நாலு பேர் மனு கொடுத்துருக்காங்க.
ரெண்டு பேருக்கு ஆர்டர் ரெடி,
அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெண்டு பேர் கொடுக்குறேன், இப்ப கொடுக்க போறேன்.
ரெண்டு பேருக்கு
பிரச்சனை இருக்கு, ரெண்டு பேரும் அப்புறம் கொடுத்துருவாங்க. கூட்டுறவு உணவு நுகர்வோர் பாதுகாப்பு துறை ஆறு பேர், அந்த ஆறுல ரெண்டு ரெடி.
அதுல ரெண்டுக்கு ஆர்டர் ரெடி.
மாற்றுத்திறனாளிகள் துறை அது ரெண்டு. ஆக தகவல் தொழில்நுட்பம் அது இருபத்தி அஞ்சு, மருத்துவ காப்பீடு ரெண்டு, ஆதார் ஆதார் கார்டு கேட்டு மூணு, மொத்தம் முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு தான் கொடுத்துருவோம். பெருமாபுரத்தை பொறுத்தவரையில் நீண்ட நெடுங்காலம் எங்களுடைய கட்சி ஈஸ்வரன் காலத்திலிருந்து மற்ற காலம் வந்து ரொம்ப ஓஹோன்னு இருந்த ஊர் இது. ஆகையினால இந்த ஊருக்கு நான் வந்த உடனே என்னென்ன செய்திருக்கிறது உங்களுக்கு தெரியுது. நீங்கள்லாம் உட்கார்ந்துருக்கிற இப்போ இதை ஹைஸ்கூல் ஆக்கி காட்டி காட்டவன் நான் தான் இதை ஹைஸ்கூல் ஆக்கி காட்டினேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் சட்டசபையில் தான் உட்காந்துருக்கேன். பெருமாபுரத்தில் ஏதோ தண்ணி குடிச்சு வாந்தி எடுத்து ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. உடனே பறந்து வந்தேன். பறந்து வந்து அதை போய் பார்த்து ஆற்றுல பார்த்து இங்கே பார்த்து உடனே தண்ணி எடுத்து வெளியே எடுத்து கொடுத்து நானே அந்த இது மேலே ஏறிட்டேன். எல்லாரும் என்ன சார் ஊது ஊது போறீங்கன்னா டேங்க் மேலே ஏறிட்டேன். எல்லாரும் ஐயோ அதுக்கு என்ன பார்த்தாங்க, ஐயோ பாவம் இது போடா. ஆனால் அவங்கள ஏறி தண்ணியெல்லாம் பண்ணி அன்னைக்கு குடி தண்ணீர் கொடுத்தேன். உங்கள் ஊரில் முன்னெல்லாம் எல்லாம் கொஞ்ச நேரம் ஒற்றுமையாக இருந்தீங்க, சின்ன சின்ன சண்டை. அதனால ஒரு போலீஸ் ஸ்டேஷனே கொண்டாட்டேன். ஒரு போலீஸ் ஸ்டேஷனே கொண்டாந்துட்டேன். அப்புறம் பேர் என்னப்பா, நம்ம இருக்காரு நம்ம பழனி, சரியான புக்கு. எல்லா சமாச்சாரங்களுக்கும் எங்களுக்கு எங்களுக்கு கூட ஞாபகம் இருக்காது. தூக்கத்தில் கூட யாரும் இல்லைன்னு அவரே பேசிக்கிட்டு இருப்பாரு. அதாவது இங்கே வந்து கூ கூடுதல் கட்டிட தேவைன்னாங்க. ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் வாங்கி கொடுத்தேன். பில்டிங் கட்டிக்கிட்டேன், புது கட்ட கட்டிக்கிட்டேன். கட்ட போகிறப்போ அதையும் நான் தான் வந்து திறக்க போகிறேன். அதுக்கப்புறம் ஆதிகேசவ பெருமாள் கோயிலில் நிலத்தை கொடுக்கவே மாட்டாங்க. அது என்டோர்மெண்ட் நிலம்னா கையை வைக்க முடியாது. அது அந்த சாமியார் எடுத்துன்னு நான் சொன்னேன், இல்லை இது எடுத்து கொடுத்துடலான்னு. ஆ அது ஆண்டவன் தான். ஆண்டவன் சண்டைக்கு வரமாட்டார். அவர் பாட்டு உள்ள உட்காருப்பாரு, நெய்வேத்தியம் பார்த்துக்கிட்டு இது கொடுத்துடணும். எத்தனை பேர் கொடுக்கணும்? ஆ தொண்ணூற்றி ஏழு பேருங்க.
பட்டா கொடுத்துருக்கோம். இதுவரை அதிகமாக நம்ம தொகுதியில் உங்களுக்கு தான் அதிகமாக செய்திருக்கிறது தெரியும் எனக்கு. ஆகையால் இதையெல்லாம் மனசில் வச்சுக்க. யார் யாருக்கு அதனால அதில் ஒன்று தான் இப்போ நீங்கள் போய் மனு கொடுக்கக்கூடாது, அது கலெக்டர் வந்து உங்களை கேட்கணும் அப்படின்னு தலைவர் செய்திருக்கார். இந்த கலெக்டர் உட்காந்துருக்கிறாங்க. எந்த ஊரையாவது நடக்குமா? இது ஒன்று. மூணாவது, இப்போ இன்னொன்று பண்ணிட்டு வந்தாங்க மேல் மேல் மேல்பாடியில். அது என்னன்னா வெள்ளிமலையில் இல்லை, அது என்னன்னு கேட்டீங்கன்னா இருபத்தி எட்டு டிபார்ட்மெண்ட் டாக்டர்ஸ் இருக்காங்க. எலும்பு நோய்க்கு, புற்று நோய்க்கு, ஹார்ட் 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 அட்டாக்கு, சளி, ஜலம், ஜலதோஷம் எல்லாத்துக்கும் போய் இருபத்தி எட்டு டாக்டர்கள். அந்த டாக்டர் கூட நர்ஸுங்க, அதோட மருந்து பெட்டி, இதெல்லாம் கொண்டாந்து அங்கே வச்சு உங்களை மாதிரி எல்லாரும் வருத்தணும். அவங்கள அங்கேயே அவர் பாப்பா சக்கரை வியாதி இருக்கா இல்லையா இருந்ததுன்னா அங்கேயே மருந்து கொடுத்துருவாங்க. அப்புறம் எனக்கு இருமல் வந்து நிற்க மாட்டேங்குதுன்னா சரி நில்லு நீ அவனை நிற்க வச்சு அவனுக்கு மருந்து எழுதி கொடுத்துருவான். இப்படி டாக்டரு உங்களுக்கு எல்லாருக்கும் நீங்கள் போக தேவையில்லை. எங்கன்னா இப்போ நம்ம உடம்புல என்ன இருக்குன்னு நீங்கள் எல்லாம் பார்க்கணும். ஏதோ பாவம் பண்றீங்க, போறீங்க, இருக்கிற வேலையை செய்கிறீங்க, இல்லைன்னா நூறு நாள் வேலைக்கு போகிறீங்க, அதுவும் அவன் கொடுத்தானா உண்டு, இல்லைன்னா இல்லை எனக்கு போகிறேன். ஆக உங்களுக்கு டாக்டர்கிட்ட போய் எனக்கு ஹார்ட்டு மூச்சு வாங்குது இருக்கா இல்லைன்னு நீங்கள் கேட்க போகிறதில்ல. அப்படியே போய் ஒரு டாக்டர்கிட்ட கேட்டீங்கன்னா வெளியே வரும்போது பீஸ் சொல்லுவான். அந்த எவ்வளோ பீஸ்ன்னா அதை கேட்டால் தான் ஹார்ட் அட்டாக் மறுபடியும் வந்துடும். ஆமாம், ஏன்னா அவ்வளோ பீஸ் சொல்லுவான். அதனால அதெல்லாம் உங்களுக்கு உடனே அங்கேயே எல்லாம் வச்சிருக்கோம். எக்கோ எக்கோலாம் எக்கோ வச்சிருக்கோமா?
X-ray, E C G, echo.
ஆ ஆடாடாது பெருமை புருஷுக்கு எல்லாம் எவ்வளோ. அதே திட்டம் நம்ம ஊரில் நாலாம் தேதி வருது. தயார் பண்ணிங்க. யார் யாருக்கு மூக்கு சளி, ஜலதோஷம், இலவசம் இலவசம் பார்த்து வியாதியை, அதாவது யாருக்கு என்ன வியாதி இருந்தாலும் சரி அதெல்லாம் உடனே பார்த்து மருந்து கொடுத்து உங்களை காப்பாற்றுறதுக்காக தளபதிக்கு நான் சொன்னேன் அவர்கிட்ட, அப்பா பசங்களுக்கு ராத்திரியில் அவங்க அம்மா சோறு போட்டு படுக்க வச்சிடறாங்க, சோறோ களியோ போட்டு படுக்க வச்சிடறாங்க. மீந்து போட்ட தண்ணி ஊற்றி ஒரு சண்டை போடிடுறாங்க. பொழுது ஒடிஞ்ச உடனே அந்த பையன் நல்லா சாப்பிட்டு போகிறான் தூங்குறான்னு நீ டிஃபன் போட சொல்லிட்டேன். இப்போ அவங்க அம்மா ஏண்டி அந்த சோறு பிசைஞ்சு கொஞ்சம் மோர் கொஞ்சம் ஊற்றி கொடுத்து சாப்பிட்டு வேணாம். நோ, எங்கள் ஆற்றுல பொங்கல் போடுறது, பொங்கல் போட்டேன். மத்தியானம் முட்டை கிட்ட எல்லாம் போட்டு எல்லாரும் போட்டு சொல்லி போட்டோம். காலையில் டிஃபன் போட்டோம் நாமளே, மத்தியானம் நல்லா சோறு போட்டோம். ராத்திரி ராத்திரி அவங்க பெத்த கடனுக்கு அதாவது போட்டோமேன்னாரு. நான் சொன்னேன், அதுக்கும் போட்டுடலாமா, அடுத்த தேர்தலில் போடலாம். எப்படி பசங்க வரும்போது புஸ்தகம் வரும்போது டிஃபன் டிஃபன் கேரியர் தூக்கி வந்தால் போதும், நாலு சப்பாத்தி தட்டி போட்டு குருமா போட்டு விட்டுடலாம் ராத்திரி. அந்த காலம் ஒன்று வரும்னு நினைக்கிறேன். ஆகையினால நீங்கள் இது மட்டும் இன்னைக்கு வந்தது மட்டும் இல்லாமல் ஆறாம் தேதி நாலாம் நாலாம் தேதி என்ன குழந்தைகளை கூட்டிகிட்டு வாங்க, பெரியவங்களை கூட்டிகிட்டு வாங்க, எல்லா வியாதியும் பார்ப்பாங்க. அதாவது ஒரு ஹார்ட் அட்டாக் அப்படி இருக்குன்னா அதுக்கு இசிஜி பார்ப்பாங்க, அதை அடுத்து எக்கோ பார்ப்பாங்க. இது பெரிய பெரிய ஆஸ்பத்திரியில் தான் அந்த கருவி இருக்கும். அந்த கருவியை இன்னைக்கு பிரம்மபுரத்தில் இருக்கிற போது இன்னைக்கு வள்ளிமலையில் இருக்கு. ஆகையினால எல்லா வியாதி இருந்தாலும் சிறுநீரகம் துறஞ்சி துறஞ்சி வெள்ளை செல் மாறு மாறு இருந்தாலும் என்ன போதாலும் எல்லாரும் கொடுத்துருவோம். எனவே உங்களையெல்லாம் நான் ரொம்ப நாள் சந்தித்ததில் மகிழ்ச்சி. ஒன்றை வச்சுங்க, நான் எங்கே இருந்தாலும் உங்கள் ஞாபகம் தான் இருக்கும். அதனால தான் எனக்கு தெரியும் இருக்கிறேன். குழந்தைய பெற்றவோ மரத்தில் தொட்டில் கட்டி குழந்தைய போட்டு போயிடுவார். ராத்திரி கட்டுறதுக்கோ அறுப்பதுக்கோ. அவளுக்கு அங்கே அறுத்துக்கிட்டு இருக்கும்போது மணி நல்லா பிடிச்சிருக்குது, மணி இல்லை சரி அப்படி அதை கவனிக்க மாட்டான். அவருக்கு அது என்னத்து முடிச்சுக்கிட்டு இருக்குமோ, பால் கழுமோ, அங்கெல்லாம் நினைப்பாங்க. அதே போல் தான் நான் எங்கிருந்தாலும் என் தொகுதியில யார் யாருக்கு எவ்வளவு செய்ய வேண்டும் என்பதை செய்யக்கூடியவன் நான் ஒரு தாய் மனப்பான்மையோடு என்பதை எடுத்து கூறி உங்களையெல்லாம் சந்தித்ததிலே மகிழ்ச்சி. ஒவ்வொருவரும் பயனை பெறுங்கள் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தற்பொழுது இன்றைய முக.